Four things, four ways to change a controlling behavior. நமக்குள்ள இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலிங் பிஹேவியர் இருக்குன்னா அதை மாற்றத்துக்கு நேராக கொண்டு போவதற்கு நாம் எடுக்க வேண்டிய நான்கு முக்கியமான காரியங்கள். Four important things. எந்த சுபாவமா இருந்தாலும் எந்த பழக்கமா இருந்தாலும் நம்ம மாற முடியும் அப்படின்றத நீங்க நம்பணும். எந்த ஹேபிட்டா இருக்கலாம், அதை நீங்க சேஞ்ச் பண்ணலாம், அன்லேர்ன் பண்ணலாம். சில பேர் ரொம்ப முதிர்ந்த வயதுல இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க சில இளமையான குடும்பங்கள் இதை கேட்டுட்டு இருக்கலாம். எந்த நிலையில் நீங்க இருக்கலாம், நிறைய மிஸ்டேக்ஸ் நீங்க பண்ணிருக்கலாம். But you can always change. நான் எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டு இந்த சொல்யூஷனை கொடுக்கலன்னா இந்த செய்தி முழுமையாகாது. அதனால வேகமா நாலு காரியங்களை சொல்றேன். How you can change from a controlling partner, from being a controlling partner to a caring partner. நீங்க ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு கணவனாக மனைவியாக இருக்கிறதிலிருந்து நீங்க ஒரு அரவணைக்கிற மனைவியாக அரவணைக்கிற கணவனாக மாறுவதற்கு எடுக்க வேண்டிய முயற்சி என்ன? Number 1, check your communication. உங்க பேச்ச கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நான்லாம் அப்படிலாம் கண்ட்ரோலிங் பர்சன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வாயில வந்து வந்து வர்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு அன்போ இரக்கமோ தயவோ இருக்கவே இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன், அப்படியே சொல்லிடுவேன். நான் அப்படிதான் சின்ன வயசுல இருந்தே அப்படியே பழகிட்டேன். அதுல சில பேருக்குலாம் இதுல ஒரு பெருமை, பெரிய சாதனைகள் இதெல்லாம் அவங்க லைஃப்ல. நான் சின்ன வயசுல இருந்தே மனசுல எதுவும் வச்சுக்கிறதே இல்லை. கோவம்னா கோவத்தை சொல்லிடுவேன், பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லிடுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். சில பேர் இப்படி சொல்லுவாங்க. அப்போ that is why I always say this. இல்ல இப்படி சொல்லி சொல்லி சில பேர், அதாவது ஒரு மாதிரி பில்லி சண்டேன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு பிரசங்கியார், ரொம்ப பாப்புலரான பிரசங்கியார், ரொம்ப சுவாரஸ்யமா பேசுவாராம். ஒரு முறை ஒரு அம்மா அந்த அவர்கிட்ட வந்தாங்களாம், ஒரு பிரசங்கம் முடியும். அவர் அன்னைக்கு கோபத்தை கையாள்வது எப்படின்னு அவர் பிரசங்கம் பண்ணாராம். அப்போ ஒரு அம்மா வந்து சொல்லிச்சான், பாஸ்டர் நான் வந்து நீங்க பேசின பிரசங்கம் எனக்கு தான், எனக்கு ரொம்ப கோவம், அடக்க முடியாத கோவம் எனக்கு. ஆனா நான் எப்படின்னா கோவம் வந்தா பேசிடுவேன், மனசுல வச்சுக்க மாட்டேன், பேசிடுவேன், அதுக்கப்புறமா அடுத்த நிமிஷம் மறந்துடுவான் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த பாஸ்டர் சொன்னாராம், ரொம்ப நல்லா இருக்குமா நீ சொல்றது, இது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒருத்தன் எனக்கு பிடிக்கல, கன் எடுத்தனா ஒரே போடுதான், சுட்டான் பாருங்க, கண்ணை கீழே வச்சுட்டேன், அவ்வளவுதான், இனிமேல்லாம் எதுவும் தப்பு பண்ண மாட்டேன், அவ்வளவுதான், என் கோபம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமான்னாராம். நீ நிறைய பேர் இந்த மாதிரி தான் மனசுல வச்சத கட்டுப்பாடே இல்லாம வாயில இஷ்டத்துக்கு உதிர்த்துறது, எல்லாரையும் காயப்படுத்திடுறது, அப்புறமால இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சுத்தி வர்றது அதே இடத்துல.
இதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டா எப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பேசுறதெல்லாம் கோச்சிக்கிற மாதிரி தான் பேசின, எல்லாத்தையும் பேசிவிட்டு இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டா எப்படி? அப்படிலாம் வாழவே முடியாது. இவருடைய பிலாசபி, பெரிய சாக்ரட்டிஸ் இவரு. இப்படிலாம் நினைச்சா வாழவே முடியாது. உன் வாயை மாத்தினா எல்லாருமே வாழ முடியும். நம்ம வாயில வந்து அந்த வார்த்தைகள் பாருங்க, அந்த டாமினேட்டிங் வேர்ட்ஸ், ஹர்ட்டிங் வேர்ட்ஸ், அதை நம்ம விட்டு போகணும். கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து பாருங்களேன். ஒரு காரியத்தை கடும் கோபத்தோடையும் வீரியத்தோடையும் காயப்படுத்துற மாதிரி சொல்றதுக்கு பதிலா ஏன் அந்த வார்த்தைகள்ல ப்ளீஸ், கைண்ட்லி, can you பொலைட்டா பேசி பாருங்களேன். See, the whole scenario will change. People can understand you better. இல்ல, கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். இன்ஸ்டெட் ஆஃப் கமாண்டிங் சம்திங், ஒரு காரியத்தை செய்யணும் கட்டளை கொடுறதுக்கு பதிலா சஜஷன்ஸ், ரிக்வெஸ்ட், பொலைட்னஸ், அதை நம்ம வெளிப்படுத்துவோமானா, நம்முடைய பேச்சை கொஞ்சம் நம்ம மிருதுவாக்குவோமானா, உக்கிர கோபத்தை கூட அதை என்ன பண்ணிரும்? தணிச்சிரும். Check your communication. Number 2, make sure that your partner has appropriate time and space to spare. உங்களுடைய துணைவியார், கணவர், அவர்களுக்குன்னு ஒரு டைம், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்தலத்தை கொஞ்சம் ஃப்ரீயாக்கி கொடுங்க. அந்த அப்ரசிவா இருக்காதீங்க. அவங்க கொஞ்சம் நடமாறட்டும், அசைவாரட்டும். அவங்களுக்கு கொஞ்சம் டைம், ஃப்ரீ டைம் கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் காலத்தை ஓபன் பண்ணி கொடுங்க. நீங்க ஒருத்தரை வந்து ரொம்ப நேசிக்கிறீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு தானே விரும்புறீங்க. அது கொஞ்சம் டைம் கொடுங்க. டோட்டலா 100% கண்ட்ரோல் உங்கள்கிட்ட கொடுக்காதீங்க, அப்படி எடுக்காதீங்க. அது ரொம்ப ஆபத்தானது. அது இப்படிப்பட்டவர்கள் வந்து ஒண்ணு அந்த கண்ட்ரோலை முறிச்சிருவாங்க. சில பேர் வந்து நீங்கள் கடந்து போன பிறகு எப்படி வாழணும்னே தெரியாம இருப்பாங்க. அவங்களால வாழவே முடியாது. அதனால கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க அவங்க வளர்றதுக்கு. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க, அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க, அவங்கள டெவலப் பண்ணுங்க. அவங்களோட ஒப்பீனியன்ஸ் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்க மனைவியையோ கணவனையோ ஒரு முட்டாளாக நினைக்காதீங்க, மதியற்றவரா நினைக்காதீங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் அண்ட் ஸ்பேஸ் கொடுங்க.
மூன்றாவது, உங்களுக்குள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு insecurity, if you have any insecurity inside you that is contributing towards the controlling behavior, address it directly. இன்றைக்கு ராத்திரி வந்து இந்த மாதிரி நான் கண்ட்ரோல் பண்ணி மற்றவங்களை காயப்படுத்தி என்னுடைய உறவுகளை வந்து நான் வேதனைப்பட வைக்கிற என் வார்த்தைகளோ என் சுபாவங்களோ நடக்கைகளுக்கோ ஏதாவது ஒரு பின்னணி இருக்கா? என் கடந்த கால தோல்விகள், அது வந்து ஒரு ஸ்கூல் எக்ஸாம்ல நீங்க ஃபெயில் ஆனதா இருக்கலாம், உங்க டீச்சர் 10 பேர் முன்னாடி உங்களை அவமானப்படுத்தினதா இருக்கலாம், உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு ஏமாற்றமா இருக்கலாம், என்ன காரியமா இருக்கலாம். அதுதான் எனக்கு வந்து அதான் அந்த மெயின் ஃபல்க்ரம் பாயிண்ட். அல்லது உங்களுடைய சொந்த குடும்பத்தார் உங்களை வந்து நிராகரிச்சிருக்கலாம், உங்களை பரிகாசம் பண்ணியிருக்கலாம், உங்களை அசட்டை பண்ணியிருக்கலாம். அந்த வார்த்தை வந்து உங்களை என்ன பண்ணுதுன்னா உங்களை ரொம்ப ரியாக்டிவா மாத்திருச்சு. அந்த ஹர்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா எல்லாரையுமே ஒரு மாதிரி மட்டுப்படுத்தி பேசவும் அவங்கள காயப்படுத்தவும், எப்பவுமே ஏதாவது நம்ம மேல பாஞ்சிருவாங்களோ, நம்மகிட்ட திரும்ப அந்த வார்த்தை வந்துருமோன்னு நினைச்சு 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 நீங்க வந்து எதிர்வினையா நீங்க செயல்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? உங்களை கவர் அப் பண்றதுக்கு ட்ரை பண்றீங்களா? அந்த ஃபெயிலியர்ஸை அட்ரஸ் பண்ணாம இருக்கிறீங்களா? அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய காரியம் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கலாம், அவங்க வந்து படிக்க வேண்டியதா இருக்கலாம், முன்னேற வேண்டியதா இருக்கலாம். ஆனா அவங்க என்ன விரும்புவாங்கன்னா, அவங்க வளர்ற காலத்திலேயே அவங்க எப்படி இருக்கணும்னு விரும்புவாங்கன்னா, அவங்க ஏற்கனவே 100% அவங்க அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி எல்லாரும் நினைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதனால என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய வீக்னஸ் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுதுனாலே அவங்க கண்ட்ரோல் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே அடக்கிடுவாங்க. எனக்கெல்லாம் தெரியும், ஆலோசனை தேவையில்லை, நீ என்னெல்லாம் தப்பு பண்ண தெரியுமா, போன முறை சொன்ன ஆலோசனை நடக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட தோல்விகள் உங்களுக்குள்ளே மறைமுகமா இருக்குமானா, ஏதாவது ஒரு குற்றத்துல நீங்க மாட்டி அதை நீங்க யார்ட்டுமே வெளியே சொல்லாம, அல்லது ஒரு அவமானத்துல சிக்கி நீங்க அதுக்கு ஒழுங்கா தேவனுடைய சமூகத்துல போய் அந்த காயங்களை நீங்க வந்து கர்த்தருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் தயவும் உங்களை வந்து காயங்களை ஆற்றாம நீங்க அப்படியே அந்த காயங்களை பச்சையா வச்சிருந்தீங்கன்னா, தயவு செய்து நான் சொல்றேன், இன்னைக்கு தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே எனக்கு இந்த ஃபியர், இந்த இன்செக்யூரிட்டி, இந்த கில்ட், இந்த குற்ற மனப்பான்மை என்ன போட்டு பிழிறதுனாலதான் நான் எல்லாரையுமே ஒரு மாதிரி நான் டீல் பண்றேன், அதுல இருந்து நான் வெளியே வர முடியல, என் மனைவியை வந்து நான் நேசிக்க முடியல, என் கணவனை நான் நேசிக்க முடியல, அவங்கள வந்து நான் ரொம்ப இனிமையா நான் நடத்த முடியல, நான் வந்து ரொம்ப கடு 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 கடுன்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு சில குற்ற மனசாட்சி எனக்கு இருக்கு, சில குற்றங்களை நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப காயப்பட்டிருக்கேன், அதை எப்படி எனக்கு அதை டீல் பண்றதுன்னு தெரியல, அதனால எங்க வீட்டார்ட்டே நான் காமிச்சிடுறேன் அதை. அப்படி சொல்லுவீங்களாண்ணா?
அந்த இன்செக்யூரிட்டிஸை வந்து நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு போங்க. கர்த்தர் அதை காயங்களை ஆற்றி உங்களை குணமாக்கிட்டார்னா நீங்க ஒரு குணமாக்கும் நதியாக நீங்க எழும்பி பாஞ்சிருவீங்க. நீங்க மத்தவங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்க, நீங்க அவங்களை கேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க இரக்கம் பெற்றுட்டீங்கன்னா நீங்க இரக்கம் உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. நீங்க கிருபையை நீங்க பெற்று அதை ருசிச்சிட்டீங்கன்னா நீங்களும் கிருபை உள்ளவங்களா இருப்பீங்க. இயேசுவின் அன்பு உங்கள் இருதயத்தில் ஊற்றப்பட்டு விடுமானால் அதிலிருந்து பொங்கி வருகிற அன்பு அநேக உள்ளங்களை ஆற்றும். உங்களை முதல்ல ஹீல் பண்ணுங்க. சில பேர்லாம் பார்த்திருக்கேன், 40 இயர்ஸ் முன்னாடி நடந்த ஒரு காரியத்தை நினைச்சு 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 அவங்களை அப்படியே அந்த குற்றவாளியை அதை வச்சிருக்கிறதுனால இந்த குற்றத்தை தான் மனைவி செஞ்சிருவாளோ, தான் கணவன் செஞ்சிருவாரோ, தான் பிள்ளைகள் செஞ்சிருவாங்களோ, இப்படியே நினைச்சு நினைச்சு இவங்க ஏற்கனவே அட்வான்ஸாவே போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ட்ரோலிங்லேயே போயிருவாங்க. ஐயோ அவங்க போயிடாத, அங்க பாத்துறாத, செஞ்சிடாத. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பயம், இதுல நான் மாட்டின மாதிரி மாட்டிடுவாங்களோ. இல்ல, you have to first be cleared. நீங்க அதுல இருந்து விடுதலை பெறணும், நீங்க அதுல இருந்து ஒரு காயங்கள் ஆற்றப்படணும். Number 4, very important thing, appreciate the differences between you and your partner. நீங்களும் உங்களுடைய துணைவியாரும் கணவரும் நீங்க ரெண்டு பேரும் வித்தியாசமானவங்க அப்படின்றத முதல்ல தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க, அதை பாராட்டுங்க. நீங்க வந்து உங்க மனைவி கிடையாது, உங்க மனைவி நீங்க கிடையாது. நீங்க உங்க கணவனும் கிடையாது, உங்க கணவன் நீங்களும் கிடையாது. நீங்க வாழ்க்கையை பார்க்கறது போல அவங்க பார்க்க மாட்டாங்க, அவரும் பார்க்க போறது இல்ல. அவங்களுக்குன்னு தனியா எண்ணங்கள் இருக்கும், ஒப்பீனியன் இருக்கும், ப்ரிஃபரன்ஸ் இருக்கும், பிலீஃப்ஸ் இருக்கும். எப்படி வாழ்க்கையை நடத்தணும் ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி தான் யோசிக்கிறோம். நீங்க இந்த வித்தியாசங்களை என்றைக்கு நீங்க ஏற்றுக்கொண்டு அதை நீங்க பாராட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கு தான் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இன்னொருத்தரை நீங்க கண்ட்ரோல் பண்ணாம இன்னொருத்தரை நீங்க வந்து கேர் பண்ண ஆரம்பிப்பீங்க, அவங்கள செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஒருவருடைய பிழைகள் பலவீனங்களை கூட நம்ம அக்செப்ட் பண்ணணும். See, that is who they are. Nobody is perfect, right? நம்ம சைட்ல பாருங்களேன், நம்ம மற்றவங்களை கண்ட்ரோல் பண்றோமே, நம்ம லைஃப்ல எல்லாமே பெர்ஃபெக்டா டு the dot நம்ம கரெக்டா இருக்கோமா? இல்லையே. நம்ம மற்றவங்க நம்முடைய வாழ்க்கையில குற்றங்களை கண்டுபிடிச்சு நம்மகிட்ட சொல்றதுக்கே நம்ம இடம் கொடுக்க மாட்டோம், விட மாட்டோம் அதை. ஏன்னா நமக்கு பயம், அதை ஃபேஸ் பண்றதுக்கு நமக்கு பயம். அப்படி நாம இருக்கும்போது மற்றவங்களை பெர்ஃபெக்ட் பார்ட்னரா எதிர்பார்க்கறது நடக்காத ஒரு காரியம். நாம அவர்களுடைய பலவீனங்கள்லையும் நம்ம இறங்கி போய் கை கொடுத்து தூக்கி, உன் மேல இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில நீ விழுந்த இடத்துல உன்னை விட நான் பெரிய ஆளு, அவர்களுடைய தோல்விகள்ல நீங்க போய் நின்னுட்டு சிரிச்சுட்டு நான் தோக்கல தெரியுமா, நான் வெற்றி பெற்றேன் தெரியுமா அப்படின்னு நீங்க பாராட்டு விழா நடத்தக்கூடாது. அவங்களோட பலவீனங்களை நீங்க இறங்கி போய் பரவாயில்ல, நான் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாத, நீங்க பயப்படாதீங்க, நான் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன், நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. But we'll walk this together. நம்ம சேர்ந்து நடக்கலாம். Don't ever think that you are something like this and someone has gone this. Of course, ஏதாவது ஒரு ஏரியால நீங்க ரொம்ப ஹையா இருப்பீங்க, உங்களுடைய பார்ட்னர் வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா உங்க பார்ட்னர் இங்க இருப்பாரு, நீங்க இங்க இருப்பீங்க. I hope you understand. இல்ல, எல்லாரோட லைஃப்லயும் இது பாருங்களேன் இருக்கும். அவருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், அவர் அதுல போராடிட்டு இருக்காரு, பல வருஷமா போராடிட்டு இருப்பாரு. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு வீக்னஸ் இருக்கும். நீங்க நினைச்சிடாதீங்க that is him, நம்மலாம் ரொம்ப strong. No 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 no. உங்க சைட்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கோபத்தோட போராடிட்டு இருப்பீங்க, எரிச்சலோட போராடிட்டு இருப்பீங்க. ஆனா அது அந்த அளவுக்கு வெளியே தெரியாது, அவ்வளவுதான். மற்றபடி பிரச்சனை பிரச்சனை தான். என்ன, ஒரு கார்ல வந்து ரெண்டு விதமா இருக்கும் பிரச்சனை. ஒண்ணு, பாடியில வந்து ஏதாவது டென்ட் ஆயிரும், அது ஊருக்கே தெரியும். காரை போய் நிறுத்தினா எங்க போய் அடிபட்டுச்சு பாக்குறவங்க எல்லாம் கேட்பாங்க. இது ஒரு பிரச்சனை. ஆனா சில வண்டி பாத்தீங்கன்னா வெளியில ஒரு கொசு கூட உட்காந்துருக்காது, அப்படியே சுத்தமா ஷோரூம்ல வாங்கின மாதிரி இருக்கும் வெளியில பாக்குறதுக்கு. ஆனா உள்ள இன்ஜின் ஃபுல்லா நாறிக்கிட்டு இருக்கும், மொத்தமும் உடஞ்சிட்டு இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் லைஃப் இப்படிதான். சில பேர் வந்து வெளியில பாடியில டென்ட் ஆன மாதிரி பாக்குறவங்க, ஐயோ இந்த ஆளா மாட்டினியா அவன்கிட்ட, இவன் செஞ்சிருப்பானே, அவன் அப்படி இருந்திருப்பானே, அவ்வளவுதான் நம்மளுக்கு பெரிய சொந்த. பாத்தியா எல்லாரும் உன்னை பத்தி என்ன சொன்னாங்க தெரியுமா, நீ ஒண்ணுத்துக்கு உதவாதவன். ஆனா உங்க இன்ஜின் எப்படிங்க இருக்கு? பின்னாடி போய் வண்டி ஸ்டார்ட் பண்ண தெரியும், புகையா வெளியே தள்ளும். நிக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாச்சு புகை தான். அந்த புகையை பார்த்தீங்கன்னா பின்னாடி யாருமே வர முடியாது, அந்த மாதிரி ஒரு கரும்புகை. நம்ம வாழ்க்கையிலையும் பலவீனங்கள் இருக்கு. அதை நம்ம உணர்ந்து கொள்வோமானா, இந்த வித்தியாசங்களை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி அதை அட்ரஸ் பண்ண ஆரம்பிப்போமானா, you will not be a controlling partner but a caring partner. See, family is about being friends. Build that friendship. கர்த்தர் நமக்கு தயவா இரக்கம் பாருங்க. நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன் இன்னைக்கு. நான் இவ்வளவு நேரம் பேசணும்னு நான் நினைக்கல, பட் நான் பேசிட்டேன். I think it was useful to you. Please let me know how you felt about it. Okay, உங்களுக்கு இது பிரயோஜனமா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நம்ம சர்ச்சினுடைய வாட்ஸ்அப்ல send us a message. If you have my number, send me a message. அல்லது சர்ச்சுடைய email ID acaavadi@gmail.com. Just send me your response, what you felt, good or bad, I'm willing to take. But I pray இந்த செய்தி முடியும் போது கர்த்தர் உங்களுடைய இருதயங்களை குணமாக்கி குடும்பங்களாக உறவுகளாக நாம வந்து ஒருவரை ஒருவர் நாம மேற்கொள்ளுகிறவர்களாக அல்ல, நண்பர்களாக கைகோர்த்து நடக்கிறவர்களாய் நாம் மாறணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.